நீங்கள் நிமிடத்துக்கு நிமிடம் எல்லாமே மாறிட்டு இருக்கோம். நீங்கள் அடித்து நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நான் யாரை உதாரணம் சொன்னால் அண்ணாமலை சொல்லுவேன். ஆனால் அவங்களுடைய போராட்டன்றதும் கம்மியாக இருக்குது, ஆனால் ரியாக்ஷன் வந்து ஸ்பீடாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியும் நீங்கள் தலைவர்கள் மற்றவர்கள் ஃபார்ம் பண்ணணும். அவங்க அளவுக்கு இவங்க ஸ்பீடு இல்லைன்றது 100% உண்மை. யாருன்னு கேட்குறாரு. மிஞ்சி போனால் ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் அவர் கழுத்தில் கையை வச்சு நெட்டி தள்ளி 2-3 பேர் முன்கத்தாக அவரை இது பண்ணி அவரை தூக்கிட்டு கொண்டு போய் ஜீப்பில் போட்டு துப்பாக்கி இருக்குங்க வெடிச்சிட போகுதுங்கன்றாரு. துப்பாக்கியை பிடிங்கிட்டு அவரை ஏற்றி கொண்டு போகிறார். என்ன நடக்குது? விசாரிக்க தானே வர்றீங்க, சம்மன் கிழிக்கிறது தானே, பெரிய தேசிய குற்றம் இல்லைல்ல. சம்மனே கிழித்து விட்டார், ஐயோ கிழித்து விட்டார், கொலை குற்றம் புரித்து விட்டார்ன்ற மாதிரி. அப்புறம் காவலாளி, அத்துமீறிய காவலாளி, நீங்கள் நல்லா விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம யார்.
இல்லை, பாலியல் குற்றவாளி சீமான்ற அளவுக்குலாம் டேக் வச்சு போஸ்ட்
அதெல்லாம் இவங்க உருவாக்குறது. அதனால தான் அவர் கேட்குறாரு, என்ன இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் எல்லாரும் யோக்கியமா சொல்லுங்கள். அவர் நீங்கள் ப்ரொவோக் பண்ணுறது, பாலியல் குற்றவாளின்னு போடுறீங்க, அந்த அம்மா வந்து கெட்ட வார்த்தையில் திட்டின வீடியோவை நீங்கள் சமூக வலைதளத்தில் போடுறீங்க, அவங்க ஒன்றும் போடலையே, அப்போ அவங்க வீடியோ எப்படி உங்களுக்கு வருது? அண்ணாமலை போனார், எழுந்து நின்று வரவேற்ற அமைச்சர்கள், வருகிறது புதிய மாற்றம். அப்போ அண்ணா சமாதியில், கலைஞர் சமாதியில் எங்கப்பா அண்ணாமலை கூப்பிடுவா, கூப்பிட்டு தன்னுடன் நிறுத்திய முதல்வர் வருகிறதா திமுக பாஜக கூட்டணி அப்படின்னு யாராவது கேட்டிங்களா? திமுக ஆதரவாளர் யாரையா கூப்பிட்டு பேசுகிறதும் நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க, ரெண்டாவது பேச விடுற மாதிரி எடிட் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணுறீங்க, இனிமேல் வரமாட்டோம்னு கூப்பிட்டு அந்த சேனல், நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த சேனலுடைய எடிட்டரையே கூப்பிட்டு உட்கார வச்சு வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு டைமில் முடிவெடுத்தாங்க திமுக. இன்றைக்கி அதே வேலை அதிமுகவுக்கு மற்ற கட்சி நடக்குது. கல்யாண சுந்தரத்தை ஏன் கூட மாட்டேங்கிறாங்க? கோவை சத்தியனை ஏன் கூட மாட்டேங்கிறாங்க?
ஆமாம், அவரே கூட போஸ்ட்லாம் கூட போட்டிருந்தார் ட்விட்டரில்.
ஏன் கூட மாட்டேங்கிறாங்க?
நான் அவர்கிட்ட இன்டர்வியூ போனேன், கேட்டேன். ஆக்சுவலாக பதில் சொல்கிறது அவங்க தயாராக இல்லை எதுக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னாங்க.
அதுதான் நீ அறிவார்ந்த பூர்வமாக பேசிட்டு மடக்கணும்னா நான் ஒரு 5 லகட பாண்டியில் கூப்பிட்டு வரேன், அவன் உன்னை போட்டு அடிப்பான். அந்த அடி தாங்க முடியாமல் நீ ஏதாவது கதறிட்டு இருந்தேன்னா ஓகே.
இல்லை சார், எனக்கு என்னன்னா திமுக மிகப்பெரிய இன்டெலெக்சுவல் இருந்த கட்சி சார் அது. இப்பயும் நம்ம 10 பேர் இல்லைனா ஒரு 5 பேராச்சும் அவங்க பேசக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் ஏன் இந்த மாதிரி அடக்குமுறை? இது கிட்டத்தட்ட இதுவும் ஒரு மாஃபியா மாதிரி தானே சார்.
இல்லை, இதுக்கு பேர் ஸ்ட்ராட்டஜின்றாங்க. அதாவது நம் ஜெயிக்கிறது ஸ்ட்ராட்டஜிகள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிக்கிட்டு வரும். ஒரு காலத்தில் கூட்டணி அமைச்சு ஜெயிச்சதுக்கு போய் கூட்டணி சேர விடாமல் பிரித்து ஸ்ப்ளிட் பண்ணி ஜெயிக்கிறதுன்ற ஸ்ட்ராட்டஜி வந்தது இல்லை. அதுக்கு பிறகு சேரவே விடாமல் ஸ்ப்ளிட் பண்ணுறது இல்லாமல் அந்த கூட்டணியில் இருக்கிற உடச்சி அவரை பெரிய ஆளாக காமிச்சு மெயின் கட்சியை ஒன்றும் இல்லைன்னு காமிச்சு ஒரு உளவியல் தாக்கத்தை உருவாக்கி அதன் மூலியமாக வெற்றியை பறிப்பது 2024 தான் நடந்தது. கூட இருந்த அண்ணாமலையை உடச்சி அண்ணாமலையை அதிமுக விமர்சனம் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அண்ணாமலை தான் பெரிய ஆள், பாஜக தான் பெரிய கட்சின்னு காமிச்சு, ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு காமிச்சு, ஏடிஎம்கே அப்படி ஒரு வேளை ஜெயிச்சாலும் பாஜக கூட போயிடுவாங்க அப்படின்ற ஒரு இதை பிரசாந்த் கிஷோர் கூட சொல்லுவார் பாருங்க. இது ஒரு வகையான ட்ரெண்டு. தனக்கு ஆகாதவர்களை ஏ டீம் பி டீம் இந்த மாதிரி வகைப்படுத்துறது மூலியமாக இந்த அதற்கு எதிரான இருக்கிற வாக்குகளையாவது தக்க வைக்கலாம் அப்படின்றது அந்த ஸ்ட்ராட்டஜி. அதற்கு பிறகு என்ன ஸ்ட்ராட்டஜி? உங்களை எந்திக்க விடாமல் அடிக்கிறது, தினம் தினம் கருத்துக்களை உருவாக்கி உருவாக்கி உங்களை காமெடி காமெடி கோமாளி ஆக்குறது. எம்ஜிஆருக்கு பண்ண பார்த்தாங்க. கிட்டத்தட்ட திமுக எல்லாருமே நீங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை வந்து ஒரு கோமாளி, முட்டா பீஸு, அறிவே இல்லாதவர், இவர் இந்த முதலமைச்சர் பதவிக்கே லாய்க்கு இல்லாதவர். ஏன் இப்போ பேசலை துரைமுருகன்? ஐயா என்னால் தெரியாமல் ஆகிட்ட முதலமைச்சரா, என்னால் ஃபைல்லாம் பார்க்க தெரில, நீங்கள் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கணும்னு கலைஞர்கிட்ட எம்ஜிஆர் சொன்னாராம்.
ஆமாம்,
என்ன ஒரு பொய்யை இவ்வளோ அழகா இப்போவே இப்படி துரைமுருகன் போன்றோர். யார் துரைமுருகன்? படிப்பு எம்ஜிஆர் படிக்க வச்சவர்.
ரெண்டு பேருக்குமே நெருக்கமான
அதை விடுங்க, குறைந்தபட்சம் ஒரு நன்றி விசுவாசம் வேணாமா? எம்ஜிஆர் தான் உங்களை படிக்க வச்சு ஆளாக்குனார். நீங்கள் திமுகவே இருங்க, நான் வரமாட்டேன்னு எம்ஜிஆர்ட்ட சொன்னேன், அதெல்லாம் கொள்கை பிடிப்பாதுனாரு. ஆனால் இப்போ ஏன் இந்த மனசார இந்த மாதிரி ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை சொல்லலாமா? அப்போ இருந்தவங்களாம் யாருமே நான் இப்போ இல்லைன்னு நினைப்பா? 2K kids தான் இருக்காங்கன்னு நினைப்பா? எல்லாரும் இருக்காங்க. செய்திகள் அப்படியே இருக்குது. பத்திரிகையாளர் தராசு ஷியாம் போட்டு உடச்சி விட்டாரா? பலரும் இருக்காங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் உயிரோடு இருக்காரு, பலரும் இருக்காங்க. அன்னைக்கு நடந்தது என்னன்றது கருணாநிதியுடைய ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது. அப்போ இவ்வளோ இருக்கும்போதே போய் சொல்கிறாங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆரை 77ல் 72ல் வெளியில் வந்தப்பவே திராவிடம், உங்கள் கட்சி பேர் என்னது? திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு எல்லாம். ஆனால் எம்ஜிஆர் மலையாளி. நீ எம்ஜிஆர் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் அறிவாளி, வெளியில் போகணும்னு மலையாளி, உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் பெரிய புத்திசாலி, வெளியில் போனால் கோமாளி.
வெளியே போனதுக்கப்புறம்
வேலைலாம் பண்ணாங்கல்ல. ஆனாலும் எம்ஜிஆருக்கு பெண்கள் வாக்கு பெரிய கணிசமாக இருந்தது. எம்ஜிஆருடைய ரசிகர்கள் கூட எம்ஜிஆருக்கு வாக்களிக்க தயங்கினாங்க. திமுகவினராக இருந்தாங்க, ஓட்டு போட. ஆனாலும் எம்ஜிஆர் அந்த ஸ்ட்ராட்டஜி எம்ஜிஆர் உருவாக்குனார். மற்ற அரசியல்வாதிகள் நினைச்சாரு, பண்ணார், நகர்ந்தார். தனக்கு பெரிய ஒரு ஆலோசகராக கல்யாண சுந்தரத்தை வச்சுக்கிட்டார். அன்றைக்கு இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் கல்யாண சுந்தரம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு அரசியல், இன்றைக்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்றாங்க, அந்த மாதிரி அவர் ஒரு பெரிய அறிவாளி. இந்திரா காந்தியுடைய சப்போர்ட் இதெல்லாம் இருக்கும்போது எம்ஜிஆருக்கு இதாகுது. ஒரு 80ஸ்லலாம் மார்க்சிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் இந்த மாதிரி ஆலோசனைலாம் வச்சு நகர்றாரு. அது பண்ணதுனால எம்ஜிஆர் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. விஜயகாந்த் என்னமோ விஜய் இவங்க எல்லாம் நற்பண்புகள் மிக்கவர்கள் மாதிரியும், விஜயகாந்துக்கு தான் எல்லா குடிப்பழக்கம் இருக்கிற மாதிரியும், மதுவிலேயே கிடக்கிற மாதிரியும், மது மாது இந்த மாதிரி கோவக்காரன் இவங்கெல்லாம் அப்படியே யாராவது என்னப்பா தொண்டர்
நல்ல பெரிய பங்களிப்பு மீடியாவுக்கு தானே சார் அது. விஜயகாந்தை இந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணல.
என்னங்க நீங்கள் மீடியாவில் இருந்துக்கிட்டே மீடியான்றீங்க? மீடியாவில் கருத்தை யாருங்க உருவாக்குவா? என்ன பேசுகிறீங்க? விஜயகாந்தை யாருங்க ப்ரொவோக் பண்ணா?
இல்லை, நான் எது குற்றச்சாட்டு வைக்கிறத விட அது வெளிப்படையாக நீங்கள் பேசும்பொழுது மீடியாக்கள் தான் அந்த மாதிரி உருவாக்கணுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கே சார் வெளியே வைக்கும்போது.
அதாங்க ஸ்ட்ராட்டஜியில் அது ஒரு வகை தானங்க சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் நேராக ஸ்டாலின் வந்தோ இல்லை கருணாநிதி வந்தோ விஜயகாந்தை ப்ரொவோக் பண்ணுவாங்க?
அது வாய்ப்பும் இல்லை.
பின்ன நீங்கள் என்ன பேசுகிறீங்க? மீடியாவில் தானே இருக்கீங்க. யார் வந்து பண்ணுவா? யாரை வச்சு ப்ரொவோக் பண்ணி உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க? நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு உங்கள் கதை. அன்றைக்கி இருந்த ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி விஜயகாந்தை ஒரு காமெடி பீஸாக காமிச்சாங்க. சரி, நீங்கள் மீடியா தான்றீங்க, வடிவேலு யார்? வடிவேலுக்கு விஜய்க்கு என்னங்க பிரச்சனை? விஜயகாந்துக்கும் வடிவேலு சோத்துக்கு இல்லாமல் இருந்தப்போ கூப்பிட்டு சின்ன கவுண்டரில் கொடை பிடிக்கிறதுக்கு ஒரு ரோல் படம் ஃபுல்லாக வர்ற மாதிரி வாய்ப்பு கொடுத்தது விஜயகாந்த்.
விஜயகாந்த்
ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்தது கமல்ஹாசன், தேவர் மகன். வடிவேலே சொல்லியிருக்காப்புல. அப்படிப்பட்ட விஜயகாந்த் வடிவேலுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இவர் ஆளான பிறகு அவர் வீட்டு வாசலில் கார் விட்றதுல பக்கத்து பக்கத்து வீடு, இவர் வீட்டு வாசலில் காரை விட்டாங்க, அதான் பிரச்சனை, கட்சிக்காரன் தகராறு, அவ்வளோதானே. அண்ணன் தானே, என்ன பிரச்சனை பண்ணாலும் உனக்கு வாழ்வு கொடுத்து இந்த லெவலில் கொண்டு வந்ததில் ஒரு ஆள் இல்லை.
தேர்தல் பிரச்சாரத்தில் ரொம்ப அதிக எல்லை மீறி பேசினார்.
எப்படி பேச வச்சாங்க. ஒரு மீட்டிங் நீங்களே பார்க்கலாம், இப்போவும் இருக்குது. இவர் பேசுவார், கலைஞர்லேருந்து எல்லாம் லைனாக உட்காந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. என்னங்க ரசிக்கணும், அதில் என்னங்க ரசிப்பு இருக்குது? ஒரு மனுஷனை இழிவுபடுத்தி பேசுகிற என்னங்க ரசிப்பு தன்மை இருக்குது? ஏன்
கிட்டத்தட்ட இதே மாதிரி ஸ்டேட்டஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அவ்வளோதாங்க. அடுத்து ஜெயலலிதாக்கு நடந்ததா இல்லையா? ஜெயலலிதா மேலே தாக்குதல் நடந்ததா இல்லையா? ஜெயலலிதா பெண்ணுன்றது மாதிரி கேரக்டர் அசசினேஷன் நடந்ததா இல்லையா? ஜெயலலிதா ஒரு கோட்டு மாதிரி போட்டிருந்தாங்க 90s. அதெல்லாம் பொதுக்கூட்டத்தில் என்ன நான் விமர்சனம் பண்ணி பேசினாங்க தெரியுமா? பார்த்துட்டு கடுப்புலாம் இருக்கேன், ஆனால் இப்படிலாம் பேசுகிறாங்க. ஜெயலலிதா வந்து அதாவது இவங்க யார் வீட்லேயும் நகையே இல்லாத மாதிரியும், யார் வீட்லேயும் செருப்பே இல்லாத மாதிரி, யார் வீட்லேயும் சேலையே இல்லாத மாதிரி. இப்போ யாரோ ஒருத்தர் தலைவர் பேசினார், ரவி பெர்னாடா யாருன்னு தெரியல. ஏங்க அவங்க வந்து பரம்பரை நடிகைங்க, அவங்க அம்மா நடிகை, இவங்க நடிகை. அவங்க காலத்துலேருந்து நகைகள் வாங்கி வச்சிருக்க மாட்டாங்களா? பரம்பரை நகை மற்ற இது, அப்போ நகைகள் இருக்க வாய்ப்பு இல்லையா? பரிசு வந்திருக்காதா? அப்போ வச்சிக்க கூடாதா? அப்போ நான் கேட்குறேன், மற்றவங்க வீட்டில் நகை இருக்காதா? சேலை எடுத்துக்கங்க, யார் வீட்டில் போனாலும் எல்லார் வீட்லேயும் ஆண்களுக்கு என்னங்க பிரச்சனை?
கேடம் இல்லை, எல்லாம் அவங்க ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க.
ஏன் உண்டா இல்லையா? பெண்களுடைய தைரியமாக சொல்லுங்கள், கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
அதான் பயப்படுறீங்க. என்ன பிரச்சனை? பெண்களுடைய புடவை ஆக்குபை பண்ணிடும். உங்களுக்கு ஒரு ஓரமாக இடஒதுக்கீடு இருக்கும், 18% இடஒதுக்கீடு, மீதி 82% இடஒதுக்கீடு அவங்களுக்கு. கரெக்டாக? இது எல்லா வீட்லேயுமே இருக்கும். பட்டு புடவை எத்தனை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க.
ஒரு 20, 25, 30,
ஏங்க நான் ஒன்றும் சாதாரண மிடில் கிளாஸில் கேட்கலங்க, வசதியாக இருக்கிறவங்க
ஒரு 100, 150
300 400 கூட வச்சுருப்பாங்க. ஒன்று கட்டினது அடுத்த ரவுண்டுக்கு வராது. செருப்பு நம்ம வீட்டில் எத்தனை வச்சுருப்பாங்க?
சொல்ல
4. கொஞ்சம் வசதியானவங்க இவங்கெல்லாம்.
ஒரு 15, ட்ரிபிள் டிஜிட்டு.
அப்புறம் என்ன, ஜெயலலிதா மட்டும் அவங்க வீட்டில் இவ்வளோ இருந்துச்சு, இவ்வளோ புடவை இருந்துச்சு, இவ்வளோ நகை இருந்தது, முதல்ல இப்படி போய் காட்டலாமா? அது ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி தானே. இதையெல்லாம் யாருக்கு காமிக்கிறீங்க? ஏழை பாளைகளுக்கு காமிக்கிறீங்க. பாருங்க பாருங்க, ஏப்பா நீ காட்டுறியா உன் வீட்டில்? அதெல்லாம் பேசாதீங்க, இங்கே பாருங்க உங்கள் வீட்டில் இருக்குதா பார்த்தீங்களா, ஜெயலலிதா வீட்டில் இருக்குது. இதுதான் மேட்ரு. இது ஒரு வகையான இது. இந்த டிஃபேம் வந்து எல்லாருக்கும் நடக்க ஆரம்பிச்சு. ஈவன் எதிர்கட்சியாக இருக்கிற ஸ்டாலினுக்கும் நடந்தது. ஆனால் அது ரொம்ப கம்மி. ஆனால் நீ இவங்க எதிரில் இவங்களை எதிர்த்த எல்லாரையுமே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இவர் இப்போ விஜய்க்கு அந்த இது நடக்குது. என்ன பண்ணையார், பனையூர் பண்ணையார், பார்ட் டைம் அரசியல்வாதி, இதெல்லாம் கமலுக்கும் நடந்தது.
பனையூர் பண்ணையாருன்ற
அவர் பார்த்தாரு, இதுக்கு மேலே தாங்க முடியாதுன்ட்டு அப்படி வந்துட்டாப்புல லெஃப்டில். அதனால் இது ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி.
தவெக பற்றி நம்ம நிறைய தவெக திமுகவோட இணைச்சு நம்ம நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறோம். அடுத்து இந்த அதிமுக பற்றி சில கேள்வியோட நான் நிறைவு செய்கிறேன். அதிமுக வந்து இப்போதான் சமீபத்தில் அந்த சிங்கை ராமச்சந்திரன் அவர் அதே போல் கோவை சத்தியன்லாம் இவங்கெல்லாம் இணைஞ்சு இந்த மாணவர் அணி பொறுப்பு வந்ததுக்கு பிறகு அவர் பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் நடத்துகிறாங்க. ரொம்ப தாமதமாக நடத்துகிறாங்கன்ற கேள்வியெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி வைக்கப்படுகிறது. ரொம்ப நாளே அமைதியாக இருந்துட்டு திடீர்னு எப்படி நீங்கள் வந்து இபிஎஸ் பேசுறது, போராட்டம் அறிவிக்கிறது, ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறதுலாம் ரொம்ப தாமதமாக பண்ணுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்குமான ஒரு அப்ரோச் பண்ணுறாங்கல்ல, இது எப்படி பார்க்குறது? இல்லை
இபிஎஸ் டெய்லி பேசிகிட்டு இருக்காரு, மற்ற தலைவர்கள் பேசுகிறாங்க, மற்ற போராட்டங்கள் நடக்குது. அது காட்சிப்படுத்துறது யார்?
கூடாது.
அவங்க யார் கையில் இருக்காங்க? யாருக்கு ஆதரவாக இருக்காங்க?
அந்த ஸ்ட்ராட்டஜி இதுலேயும் வருதான்.
ஓபிஎஸ் இப்படி பேச ஆரம்பிப்பார். இவங்க சொல்லுவாங்க, தருமபுரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஓபிஎஸ் பேசி வருகிறார், அந்த காணொலியை இப்பொழுது காணலாம். பேசிட்டே இருப்பார், லைட்டாக ஆரம்பிச்சு இது பண்ணி. இன்றைய தினம் திமுகவில் விரிவான செய்திகளுக்கு பிறகு இதை காண்போம். அடுத்த செய்தி நீங்கள் அதையே மீறி பார்க்கணுன்னா அவங்க யூடியூப்ல இருக்கும், ஃபுல் பேச்சு இருக்கும். அதை எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னா அதை பார்க்க மாட்டாங்க.
இல்லை, அது ஒரு 10-11 மணி நேரம் லைவ்ல ஓடுமே சார்.
சும்மா ஓபிஎஸ் எவ்வளோ இபிஎஸ் எவ்வளோ நேரம் பேச போகிறாரு? 20 நிமிஷம் பேசுவாரா? 20 நிமிஷம் தான் இருக்கும் ஒரு பேட்டியோ மற்ற விஷயங்கள். அதனால் இது எல்லாருக்கும் இப்போ சீமானுக்கு நடக்குது பார்த்தீங்களா, பேசுறதெல்லாம் பெருசாக வராது. ஆனால் இந்த மாதிரி டைமில் போய் நம்ம ரிப்போர்ட்டர் எனக்கு என்னன்னு கேட்டு இவர் வாயை விட்டு அது ஒரு இதாகி இந்த மாதிரி பெருசாக. அதனால் ஏடிஎம்கே அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க, போராடுறாங்க, பேசுகிறாங்க, மற்ற தலைவர்கள் பேசுகிறாங்க. கவரேஜின்றது உங்களுக்கு எது காண்பிக்கப்படுதோ அதான் தெரியும். அதனால் பார்க்கும்போது என்னென்னா ஒன்றும் இல்லை, போராடலை அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் வரும். அதே நேரத்தில் அவங்க செய்யறது வந்து போதுமானா போதாது. நீங்கள் நிமிடத்துக்கு நிமிடம் எல்லாமே மாறிட்டு இருக்கும், நீங்கள் அடித்து நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நான் யாரை உதாரணம் சொன்னால் அண்ணாமலை சொல்லுவேன். ஆனால் அவங்களுடைய போராட்டன்றதும் கம்மியாக இருக்குது, ஆனால் ரியாக்ஷன் வந்து ஸ்பீடாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியும் நீங்கள் தலைவர்கள் மற்றவர்கள் ஃபார்ம் பண்ணணும். அவங்க அளவுக்கு இவங்க ஸ்பீடு இல்லைன்றது 100% உண்மை.
சரி, இந்த குறுக்கு சீமானை பற்றி கேட்டதால நான் கேட்குறேன். இப்போ நான் அந்த உள்ள இருக்கிற பிரச்சனைலாம் பற்றி நம்ம பேசணும்னு தொடர்ச்சி அதை பேசின்னு தான் இருக்கிறோம். சீமானுக்கு நடந்ததில் அமைச்சர் ரகுபதி சொன்னார், சீமானுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, அந்த பெண்மணி வழக்கு போட்டிருக்காங்க, அந்த வழக்கு தான் இன்னைக்கு நடக்குது, இதில் திமுகவுடைய உள்ளீடு எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆனால் வெளியிலிருந்து வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, அரசியல் ரீதியான ஒரு காரணத்தோட தான் திமுக எதிர்க்குதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு நகர்றாங்கல்ல, நீங்களும் அந்த பாயிண்ட்ல தான் வரீங்களா?
நான் அந்த பாயிண்ட் வரல. seeman வந்து தனக்கு மேல் இந்த மாதிரி விஷயத்தை திரும்ப திரும்ப கொண்டு வர்றாங்க. அந்த வழக்கை குவாஷ் பண்ணணுன்ட்டு போகிறார் உயர்நீதிமன்றம். அங்கே போனால் உயர்நீதிமன்றம் அதெல்லாம் முடியாது, அந்த அம்மா வாபஸ் வாங்கிட்டாங்க, 2-3 தடவை வாபஸ் வாங்கியிருக்காங்க, இது அரசியல் காரணத்தாக போகிற வழக்கு 10 ஆண்டுகளாக நடக்குது அப்படின்னா அதெல்லாம் தெரியாதுங்க. அந்த அம்மாவே வாபஸ் வாங்கினாலும் இது வந்து சென்சிட்டிவான வழக்கு, இதை வந்து 12 வார காலத்தில் விசாரித்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்கன்னு கோர்ட்டு சொல்லிடுது. இப்போ ரகுபதி பேச்சுக்கு வரேன். அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் பண்ணலங்க, கோர்ட்டு இது ப்ரொசீஜர், அது பிரகாரம் தான் நாங்கள் பண்ணுறோம். seeman அந்த வழக்கை எதிர்த்து மேல்முறையீடு போகிறார். மேல்முறையீடுக்கு போகும் பொழுது அந்த வழக்கு பற்றி உச்சநீதிமன்றம் முடிவெடுக்க போகுது. அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன அவசரம்? இங்கே தான் அரசு அரசியல் வருது. சம்மன் கொடுக்குறீங்க, ரைட்டு. கேட்டால் கோர்ட்டு சொல்லிடுச்சு, நானே கோர்ட்டு கேட்கும், சம்மன் கொடுக்குறீங்க. அவர் சம்மனுக்கு பதில் கொடுக்குறாரா இல்லையா? 4 வார கால அவகாசம் வேணும், 12 வாரம் இருக்குல்ல, 4வது வாரம் வந்து சொன்னால் நான் கெட்டா போகுது அப்படின்னு கேட்குறாரு. அவங்க வக்கீல் மூலியமாக அணுகுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறுநாளே வரணும்னு சம்மன் கொண்டு போய் அவங்க வீட்டில் ஒட்டுறீங்க, கையில் கொடுக்கல, கரெக்டாக? அப்போ கையில் கொடுக்காம ஓட்டிட்டு வர்றீங்க. ஓட்டிட்டு வந்தோன்னே அவங்களுக்கு இருக்கிற அந்த அனுபவத்தில் கிழிச்சிக்கிறாங்க. நீங்கள் ஒட்டிட்டா பிறகு, ஒருத்தர் படிச்சிட்டா பிறகு அதை கிழிச்சா ஒரு இது கிடையாது அப்படின்றது அவங்க தரப்பு வாதம். அதிகபட்சமாக சம்மனை கிழித்தால் 1 மாத சிறை தண்டனை, 500 ரூபாய் அபராதம். 500 5000 தெரியல அபராதம். ஒரு மாத சிறை அல்லது 5000 ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும். 1 மாத சிறைக்கு எஃப்ஐஆர் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை தான் பர்மிஷன் வாங்கினா எஃப்ஐஆர் போட முடியாது. அப்புறம் எதுக்கு நீங்கள் போலீஸ் போய் இன்ஸ்பெக்டர் போய் அவ்வளோ வீராவேசமாக தட்டி
இல்லை, போனவர் கூட நீலாங்கரை ஜோனலில் அவர்.
அதை விட்டுருங்க, ஜூரிஸ்டிக்ஷன் நாங்கள் வந்து சொன்னாங்க நாங்கள் போகணும்லாம் சொல்லிக்குவாங்க. நீங்கள் போய் உங்கள் ஆட்டிடியூட் எப்படி இருக்குது? நீங்கள் விசாரணை அதிகாரி, ஐஓ, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், நீங்கள் விசாரிக்க போகிறீங்க, நீங்கள் போய் கதவு தட்டுறீங்க, அந்த காவலாளிக்கு உங்கள் எடுத்தோன்னு உங்களை அடிக்கணும்னு உள்ளே அப்படியே வெயிட் பண்ணிக்கின்னு அப்படியே உட்காந்துக்கிற அப்படியா? அவருக்கு என்னன்னு தெரியாது. அவர் காவலாளி, seeman மேலே பற்றுக்கொண்டு ரிட்டையர் BSF border security force, நம் நாட்டுக்காக போராடிய ஒரு வீரர், ரிட்டையர்மெண்ட் ஆகி இந்த 2 வருஷம் முன்னாடி ஜாயின் பண்ணி உட்காந்துருக்காரு. அவர் காவலாளியாக இருக்காரு. அவருக்கு நீலாங்கரை இன்ஸ்பெக்டருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அவர் வேலை என்ன? வர்றவங்கள யாருன்னு விசாரிச்சு திடீர்னு எவனோ அத்துமீறி வந்தால் அவனை தடுக்கிற வேலை இதெல்லாம் இருக்குது. கதவு தட்டுறாரு, திறக்கிறாரு, யாருன்னு கேட்குறாரு. மிஞ்சி போனால் ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் அவர் கழுத்தில் கையை வச்சு நெட்டி தள்ளி 2-3 பேர் முக்கத்தா அவரை இது பண்ணி அவரை தூக்கிட்டு கொண்டு போய் ஜீப்பில் போட்டு துப்பாக்கி இருக்குங்க வெடிச்சிட போகுதுங்கன்றாரு. துப்பாக்கியை பிடிங்கிட்டு அவரை ஏற்றி கொண்டு போறீங்க. என்ன நடக்குது? விசாரிக்க தானே வர்றீங்க, சம்மன் கிழிக்கிறது தானே, பெரிய தேசிய குற்றம் இல்லைல்ல. ஒரு மாதம் தண்டனைக்குரிய குற்றம்னா அது என்ன அவ்வளோ பெரிய அளவுக்கு இன்ஸ்பெக்டராக வர அளவு கூட இது இல்லை. ஒரு எஸ்ஐ அமுச்சு இது பண்ணிருக்கலாம். சரி, இன்ஸ்பெக்டராக வந்துட்டீங்க, ஜீப்பை போட்டு வந்துட்டீங்க, தட்டுறீங்க, திறக்கிறாரு, சம்மன் கிழிச்சிருக்குப்பா, புகார் வந்திருக்கு, மேடத்திட்ட விசாரிக்கணும், அவ்வளோதானே. அவங்க வந்தாங்கன்னா மேடம் சம்மன் கிழிஞ்சிருக்கு, சட்டப்படி குற்றம், கிழிக்கப்பட்டவர் நான் கைது பண்ணணும், அவ்வளோதானே. ஆனால் அப்படி சொல்லி கைது பண்ண முடியாது. ஏன்னா ஒரு மாதம் தண்டனை நீங்கள் எஃப்ஐஆரும் போட முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி போட்டு அடித்து தள்ளி ஏற்றி அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல்.
இல்லை சார், இப்போ நீங்கள் இவ்வளோ விலாவரியாக சொல்கிறீங்கல்ல, பிரச்சனையோட வீரியம் புரியுது இல்லை. இந்த விலாவரியெல்லாம் எங்கே அடிபட்டு போகுது அப்படின்னா, அவர் அசால்ட்டு இந்த பாலியல் தொழிலாளின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினது, சோளக்காட்டுக்கு போனோமன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துனது.
ஏங்க முதல்ல ஒரு விஷயத்தை பிரித்து பாருங்க. இந்த மாதிரி ஏங்க
இல்லை, இப்போ இந்த விஷயம் தானே சார் பேசி, இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் கூட இதுதான் பேசப்படணும். ஆனால் இப்போ இதுதானே பேசிக்கிட்டு இருக்காங்கன்றேன்.
அதை விட்டுருங்க, அது அப்படிதான். இதை யாருக்கு தெரியும்? சம்மனை கிழித்து விட்டார், ஐயோ கிழித்து விட்டார், கொலை குற்றம் புரித்து விட்டார்ன்ற மாதிரி. அப்புறம் காவலாளி, அத்துமீறிய காவலாளி, நீங்கள் நல்லா விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம யார்
இல்லை, பாலியல் குற்றவாளி சீமான்ற அளவுக்குலாம் டேக் வச்சு போஸ்ட் பண்ணி
அதெல்லாம் இவங்க உருவாக்குறதுங்க. அதனால தான் அவர் கேட்குறாரு, என்ன இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் எல்லாரும் யோக்கியமா சொல்லுங்கள். அவர் நீங்கள் ப்ரொவோக் பண்ணுறது. நான் சொன்னேன் விஜயகாந்துக்கு என்ன நடந்ததோ சீமானுக்கு தான் நடக்கும். ப்ரொவோக் பண்ணால் 4 வார்த்தை விடுவார். அப்போ என்ன பண்ண அவர், இந்த மாதிரி நேரங்களில் சட்டம் கோர்ட்டில் வழக்கு இருக்குது, பேசலாம், வேறு ஏதாவது பொலிட்டிக்கலாக இருந்தால் பேச கேளுங்க அப்படின்ட்டு போகணும். இவரை மல்லு கட்டிக்கின்னு அரை மணி நேரம் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லியிருந்தா அவனுக்கு ஜாலியாக இருக்குது. நம்ம ஊருக்காரன் எல்லாம் மஞ்சள் பத்திரிக்கை நடத்துகிற அளவுக்கு தான் நம்ம ரிப்போர்ட்டர்லாங்கிறான். அவனா திருப்பி திருப்பி நீங்கள் கையை பிடிச்சி இழுத்தீங்களா, உங்களுக்கும் அவங்களுக்கும் உறவு இருக்குதா, 50,000 ரூபா கொடுத்தீங்க, இப்படியே தான் கேட்குறாங்க.
வடிவலி கேட்குறாங்க.
ஏன்டா நாட்டுக்கு இது அவ்வளோ தேவையா? இந்த விவகாரம் இருக்குன்னு தெரியும். இந்த விவகாரம் அந்த அம்மா புகார் கொடுத்து 3 தடவை வாபஸ் வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். இந்த விவகாரத்தில் அவங்க ஒரு வீடியோ போடுவாங்க, திடீர்னு பார்த்தா ஆஃப் ஆகிடுவாங்க. திடீர்னு வீரலட்சுமி கூப்பிட்டு வருவாங்க, புகார் கொடுப்பாங்க. திடீர்னு வீரலட்சுமிக்கு அவங்களுக்கும் சண்டை ஆகிடும், புகாரை வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. திடீர்னு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூப்பிட்டு இந்த வழக்கில் என்னன்னு கேட்டால் வாபஸ் வாங்கிட்டேன்ருவாங்க. இப்படியே போயிட ஒரு அது அப்பப்போ எப்போல்லாம் பிரச்சனையோ அப்பப்போலாம் கிளம்பி வரும். இது ஒரு விவாத பொருளாக மாறும். இதை முடிச்சு வச்சு தொலைங்களாம்ப்பா அப்படின்றதான் எல்லாருடைய கோரிக்கையும். சீமானும் இதை முடிச்சு வச்சிங்களேன் அப்படின்னு. இதுலேயே உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற வழக்கை சரி அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இங்கே உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்து சார்ஜ் ஷீட் போட்டு அது விசாரணை போயிருக்கும். அப்பவும் ஒன்றும் பெருசாக மாற்றம் வர போகிறதில்ல. விசாரணைன்றது எவ்வளோ காலம் வேணால் இழுக்கலாம். இங்கே எல்லாம் இங்கே தீர்ப்பு கொடுத்தா அங்கே போகலாம், அங்கே போய் இழுக்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இது வந்து வெறும் பிரதான விஷயம் மாதிரி மாற்றி கொண்டு வரதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையா? பாலியல் குற்றவாளின்னு போடுறீங்க, அந்த அம்மா வந்து கெட்ட வார்த்தையில் திட்டின வீடியோவை நீங்கள் சமூக வலைதளத்தில் போடுறீங்க, அவங்க ஒன்றும் போடலையே. அப்போ அவங்க வீடியோ எப்படி உங்களுக்கு வருது? உங்கள் ஆதரவு பெற்ற சமூக ஊடகத்தில் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறீங்க, எடுக்க வைக்கிறீங்க. ரெண்டாவது அவங்க கெட்ட வார்த்தையில் திட்டுறதை தூக்கி போட்டு போட்டு எல்லாத்துலேயுமே போட்டு காமிக்கிறீங்க. அப்போ அவங்க ப்ரொவோக் ஆவாங்களா ஆக மாட்டாங்க? நேற்று அதுதான் அவர் கேட்குறாரு. நான் என்ன கேட்குறேன், சீமான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தடவை தவறு பண்ணிட்டாரு, அதற்குரிய சட்டப்படி தண்டனை என்னவோ அதை கொடுங்க, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவரை ப்ரொவோக் பண்ணி சில வார்த்தைகளை வாங்கிட்டு பாத்தியா பாத்தியா அப்படி பேசுகிறேன் பேசுறது தவறு. அதை யாரும் அதை நம்ம அதை நியாயப்படுத்த முடியாது. ஆனால் அந்த வார்த்தையை பேசி பேசி வாங்கிட்டு பாத்தியா அப்படி பண்ணுறான்றது. ரெண்டாவது, இப்போ seeman கேட்குறாரு, நான் ஒரு வார்த்தையோட இப்படி சொன்னால் இவ்வளோ கோபம் வருது, எங்கள் அம்மா எங்கள் சகோதரி மற்றவங்களை இழுத்து பேசுறதுக்கு எனக்கு எத்தனை வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை தூக்கி போடுற சமூக வலைதளங்களில் என்னை பற்றி போட்டோன்னே பாலியல் குற்றவாளின்னு போடுறீங்க. அது எவ்வளோ ஒரு உண்மையிலேயே அது பெரிய மன உளைச்சலுங்க. அது அரசியலில் இருக்கிறதுனால அவர் அதை தெரியல கடந்து போறாரு. அது பயங்கரமான மன உளைச்சல், பயந்துருவாங்க, ரொம்ப பேர் பயந்து போய் ஒதுங்கிடுவாங்க. அதுக்கு தான் அந்த வேலைலாம் பண்ணுறது. இப்போ நான் ஒரு ட்வீட் போடுறேன், கீழே வந்து குடும்பத்தை அதெல்லாம் இழுத்து வண்ட வண்டியாக திட்டி ஒருத்தன் போடுறான். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, 10 ஃபாலோவர் இருப்பான். டேய் இவனா, இவன் வந்து படுறா இப்படி பண்ணவன்டா, இவன் ஏமாத்திட்டு ஓடனவன்டா, இவன் வந்து காட்டி கொடுத்தவன்டா அப்படின்னு போடணும். நமக்கு என்ன ஆகும், அப்படி சோர்வாகும்னு வச்சுங்களா. உள்ளே போய் பார்த்தா 10 ஃபாலோவர் இல்லாட்டி ஒரு 1000 ஃபாலோவர்னு வச்சு ஒரு வருஷம்லேருந்து ஐடி கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்க வந்து ஒரு இதுவாக பேசுறதுக்காகவே அந்த ஐடியில் வந்து ரீபோஸ்ட் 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 ரீபோஸ்ட்னு யாருக்காக இவங்க ஒர்க் பண்ண போகிறாங்களோ அதுக்கு எதிரான டீமுக்கு ரீபோஸ்ட் ரீபோஸ்ட்னு. அப்போ பார்க்கும்போது அவர் நடுநிலையான ஒரு மாதிரி காமிச்சிட்டு திட்டுறதுக்கு இது பண்ணுறது எல்லாம் கூலிப்படை, அவ்வளோதாங்க.
கிட்டத்தட்ட அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இதுவும்.
அப்போ நீங்கள் இதை வந்து கடந்து போனீங்கன்னா நீங்கள் கரெக்டான ஆள். நீங்கள் இதில் மாட்டிட்டுனா ரொம்ப பேர் அதனால தான் ஏன் ட்விட்டர் பக்கமோ இதோ வரமா இல்லாட்டி திட்டுனா அது பயந்து ஒதுங்கி போகிறாங்கன்னா என்ன காரணம் இதுதான். அப்போ நீ வந்து வெறிநாய் மாதிரி கடிச்சு கொதறுவ, திட்டுவ, அதுக்கு பயந்துட்டு ஒதுங்குறவன் பாத்தியா ஒதுங்கிட்டான், அப்போ யூனியன் போய் கடி, யூனியன் திட்டு அப்படின்றது. அது மீறி நிற்கிறவங்க நிற்க தான் செய்கிறாங்க. இப்போ நடிகை கஸ்தூரிலாம் இருக்காங்க, அவங்களுக்கு திட்டாத திட்டுலாம் கிடையாது. அவங்க என்ன அளவுக்கு கேவலமாக பேசுவாங்க. அந்த அம்மாவும் தைரியமாக சில சமயம் திருப்பிக்கிட்டு திட்டும், சில சமயம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு என்னன்னு கடந்து போயிடுவாங்க. நீ தைரியமாக அந்த அம்மா இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் இயங்குற பெண்களுக்கு எதிரான இது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பயங்கரமாக கடுமையாக இருக்கும். கடுமையான கெட்ட வார்த்தையில் அவங்களுடைய கேரக்டரை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி இதெல்லாம் என்ன அப்படியே கட்சிக்காரங்களா பண்ணுறாங்க? கட்சிக்காரங்க இதுவாக வேலை. பாதி கட்சிக்காரனுக்கு ட்விட்டர்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது, தெரியும்ல? எல்லாம் பூமர்ஸ் தான். ஃபேஸ்புக்கில் வேணால் இயங்கிட்டு இருப்பாங்க. ட்விட்டர் பக்கம்லாம் இன்னும் எந்த கட்சிக்காரனும் வரல. இவங்க ஆள் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த முசமில் போட்டுக்கிறாரு, போய் 8 தலைமுறை இழுத்து திட்டு அப்படின்னு ஒன்று, டேய் உன்னை பற்றி தெரியாதா, டேய் நீ தற்கொலைடா, இவர் வந்துட்டார் பாரு அரசியல் சொல்கிறதுக்கு, டேய் நீ இப்படி அது பார்த்தா அது உனக்கு என்னப்பா பாரு கடந்து போ, பிடிக்கலன்னா எதுக்கு வாலண்டியராக வந்து கருத்து சொல்கிற? அதுக்கு பேர் தான் கூலிப்படை.
சரிங்க சார், நம்ம அதிமுகவில் மறுபடியும் நான் அந்த இறுதியாக அந்த கேள்வியோட நிறைவு செய்யறேன். இப்போ தவெக அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு நகருது அப்படின்னா அதிமுகவோடு திமுக கூட்டணிகளும் வரமாட்டாங்கன்ற இப்போதைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் படி வரமாட்டாங்கன்ற மாதிரி ஒரு புரிதல் இருக்குன்னா, இப்போ அதிமுகவுடைய அடுத்த சாய்ஸ் என்னவா இருக்கும் ஒரு கேள்வி இருக்கு.
அதிமுக நிலைக்கணும். அதிமுக இந்த தேர்தலில் தனித்து நின்றால் காணாமல் போகும். எடப்பாடி தலைமைக்கும் பிரச்சனை ஆகிடும். இப்போ அதிமுகவுக்கு வாழ்வா சாவா போராட்டம். அப்போது அந்த வாழ்வா சாவா போராட்டத்தில் அதிமுக கூட்டணியை கட்டாயம் அமைத்தே ஆகும். 1 தவெக, 2 திமுக கூட்டணி கட்சிகள், 3 இவங்களாம் குற்றம் சாட்டுற பாரு பாரு போயிடுவார் போயிடுவாருன்னா வேற வழி இல்லை. அப்போ திமுக ஆட்சியை வீழ்த்தணும், அதிமுக சஸ்டைன் ஆகணும்னா என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
அதாவது பாஜகவோடு.
ஆமாம், பாஜக உண்டு. பாஜக, பாமக, தேமுதிக இதுன்னு. அப்போது இந்த கூட்டணியும் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எடப்பாடிக்கு வேண்டிய அளவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம், இதுக்கப்புறமும் எதுவுமே அமையலை, உங்களால் அமைக்க முடியலன்னா நாங்கள் சொல்கிறத கேளுங்கன்னு ஒரு டீம் அதிமுகக்குள்ளேயே இப்போ நெருக்கடி கொடுத்துட்டு வராங்க.
இல்லை சார், இப்போ பத்திரிகைகளில் இந்த மணியான அமைச்சர்கள்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டு இவங்கெல்லாம் பாஜகவுக்கு போகிறதுக்கு ஆதரவோட ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிறாங்க.
பாஜகலையும்
ஆனால் எடப்பாடியார் வந்து ஒத்துக்கலை, அவர் ரொம்ப பிடிவாதமாக இருக்காரு.
நீங்கள் அப்படி வராதீங்க, இப்படி வாங்க. அதிமுகவை காப்பாற்றணும், தேர்தலில் ஒரு கூட்டணி அமைக்கணும் அதிமுக. இங்கே இவர்கள் உலகமாக இதுவாக இருக்காங்க. நாங்கள் விட்டா அமெரிக்கா தேர்தலில் இன்னும் ஜெயிச்சிருவோன்ற அளவுக்கு இருக்காங்க நம்பிக்கையோட. அவங்க உலகமாக அடிமைகளாக இருக்காங்க. என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல, இந்த தடவை 3 கொடுத்தாலும் ஓகேன்ற மாதிரி இருக்காங்க. அப்போ நீங்கள் வேற என்ன வழி? பாஜக எதிர்த்துக்கிட்டு இருக்குதுங்க, எதிர்த்து தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கு. அப்போ வேற வழி இல்லை அப்படின்றத நோக்கி தான் அந்த மணியான அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் நகர்றாங்க. அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் இல்லைல்ல. அப்போ அதை நோக்கி நகரத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். அண்ணாமலையையும் மேலிடம் கூப்பிட்டு இந்த மாதிரி நகரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய அரசியலை நகர்த்திக்கங்கன்ற அளவுக்கு.
எதுக்கு நமக்கு இந்த கேள்வி வருது அப்படின்னா, இந்த வேலுமணி அவருடைய வீட்டு நிகழ்ச்சியில்
அதெல்லாம் விடுங்க, நான் இப்போ கேட்குறேன். அண்ணாமலை போனார், எழுந்து நின்று வரவேற்ற அமைச்சர்கள், வருகிறது புதிய மாற்றம். அப்போ அண்ணா சமாதியில், கலைஞர் சமாதியில் எங்கப்பா அண்ணாமலை கூப்பிடுவா, கூப்பிட்டு தன்னுடன் நிறுத்திய முதல்வர் வருகிறதா திமுக பாஜக கூட்டணி அப்படின்னு யாராவது கேட்டிங்களா? சீமானை போய் கட்டி பிடிச்சாரு, சீமானை இழுத்து அணைத்து வாரி அணைத்த அண்ணாமலை வருகிறதா? அது மட்டும் இவங்க உருவாக்குனாங்க அந்த நரேட்டிவை. சீமான் தான் முதல்வர் வேட்பாளரா, பாஜக கூட்டணியா, சீமானை வந்து முதல்வர் வேட்பாளர் நிறுத்த போறாங்க அப்படின்னு சீமானை காலி பண்றதுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. ஏன்னா பெரியார் ஏத்துட்டார்ல, அப்ப நீ கண்டிப்பா சங்கி தான் அப்படின்ற மாதிரி உருவாக்குனாங்க. அதனால முதல்வர் கூப்பிட்டு இழுத்து நிக்க வச்சா கூட்டணி கிடையாது, எதுவும் கிடையாது. அது ஒரு மேடை பண்பாடு. அண்ணாமலை வரும்போது எல்லா அமைச்சரும் எந்திரிச்சு நின்று ஏங்க உக்காந்துன்னு பேசுவானா யாராவது? நீங்க சொல்லுங்க, எந்திரிச்சு நின்று தானே பேசுவாங்க யாரா இருந்தாலும். அவர் ஒரு மாநில தலைவர், நீங்க ஒரு அமைச்சர், ரெண்டு பேரும் அரசியல் இருக்கீங்க, எந்திரிச்சு நின்று பேசலன்னா தப்பு இருக்கு, ஒரு நட்பு தானே. உடனே எழுந்து நின்று வரவேற்ற அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாறுகிறதா கூட்டணி அப்படின்னு உடனே நீங்க என்ன நினைக்கிறீங்க, நிலையத்திலிருந்து நாங்க கேட்கறோம், நீங்க சொல்லுங்க. ஆமா கார்த்தியாயினி, இதை பார்த்தேன் என்றால் அண்ணாமலை சிரிக்க, இவர் இது பண்ண, தங்கமணி அவர் கையை பிடித்து குலுக்க, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி வந்து விடும்போ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. வரணும், வரும், வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சார் கிட்டத்தட்ட இப்போ நம்ம நீங்கள் சொன்னது வரைக்குமே ரெண்டு விஷயங்கள் தான் அரசியலை ரொம்ப ரூல் பண்ணுது.
அவ்வளோ.
ஒன்று ஸ்ட்ராட்டஜி, இன்னொன்று நரேட்டிவ். இது ரெண்டு தான் மிகப்பெரிய அளவு ரூல் பண்ணுது என்னால் புரிஞ்சிக்க முடியும் சார்.
ஸ்ட்ராட்டஜியில் தான் நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அதனால் ஒன்லி ஒன் ஸ்ட்ராட்டஜி தான்.
ஒன்று தான் ஸ்ட்ராட்டஜி தான். சரிங்க சார், பல்வேறு விஷயங்கள் நான் பகிர்ந்திருக்கேன், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.